ஹே காய்ஸ், நீங்கள் ஜஸ்ட் நினச்சி பாருங்கள், ஒரு நாள் ஏலியன்ஸ் நம்மளை கண்டெக்ட் பண்ணினா எப்படி இருக்கும்னு சொல்லி. ஸோ இப்படி ஒரு அன்பிலீவபிளான விஷயம் நிஜமாகவே நடந்திருக்கு ஆல்மோஸ்ட் 50 வருஷங்களுக்கு முன்னாடி. 1977 நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் இன்னைக்கு வரக்காட்டுமே சயின்டிஸ்ட்டுக்கு மிகப்பெரிய மிஸ்ட்ரியாக இருக்குது. ஸோ ஒரு ரேடியோ டெலஸ்கோப்பில் ஒரு நாள் ஒரு சிக்னல் டிடெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த சிக்னல் ரொம்பவே ஸ்ட்ராங்காக அண்ட் ரொம்பவே யூனிக்காக இருந்திருக்கு. அந்த சயின்டிஸ்ட் அதை கேட்ட உடனே ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் எழுதினாரு. அது என்னென்னா வாவ். ஸோ அதனால தான் இந்த சிக்னலுக்கு த வாவ் சிக்னல்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இது நடந்தது பார்த்தீங்கன்னா ஓஹியோ ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில், யூஎஸ்ஏல. ஸோ அங்கேருந்து பிக் இயர்னு சொல்லக்கூடிய ரேடியோ டெலஸ்கோப் அவுட்டர் ஸ்பேஸில் இருந்து வர ரேடியோ வேவ்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ சாதாரணமாக ரெண்டும் காஸ்மிக் நாய்ஸஸ் தான் வரும். ஆனால் அந்த நாள் மட்டுமே வேறு மாதிரியான ஒரு சிக்னல் வந்திருக்கு. அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 72 செகண்ட் மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா எந்தவித ப்ரூஃபுமே இல்லாமல் வெனிஷ்டாகி இருக்கு. ஸோ அந்த 72 செகண்ட்ஸ் வந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ரீக்குவன்சி அண்ட் அதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எந்த தெரிஞ்ச சேட்டலைட், பிளானட் இல்லைனா ஹியூமன் மேட் டிவைஸாலையுமே மேட்ச் பண்ண முடியாத ஒரு சிக்னலாக இருந்திருக்கு. ரொம்பவே யூனிக்காக இருந்திருக்கு, ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு முன்னாடி சொன்னது போலவே. ஸோ அதனாலே சயின்டிஸ்ட் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போகிறாங்க. ஒருவேளை இது ஏலியன் கிட்ட இருந்து வந்த ஒரு கண்டெக்ட் அட்டம் தானான்னு சொல்லி கேள்வி உடனே அவங்களோட மனசுல இருந்திருக்கு. ஸோ அந்த சிக்னல் வந்து டிரெக்ஷன் பார்த்தீங்கன்னா செகிஸ்டேரியஸ் கன்ஸ்டலேஷன் சைட்லேருந்து வந்திருக்கு. அதாவது இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம மில்கி வே கேலக்ஸி பார்டர் கிட்டே இருக்குது. அதனாலே சிலர் சொல்கிறாங்க இது ஏலியன்ட்டு இருந்து வந்த ஒரு ரேடியோ டிரான்ஸ்மிஷனாக இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் இதுக்கு சில அல்டர்னேட் தியரிஸும் இருக்குது. சில சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க இது ஒரு நேச்சுரல் காஸ்மிக் சோர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஏர்த்ல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆன ஒரு ரேடியோ சிக்னலாக இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா சயின்டிஸ்ட் மறுபடியுமே இதை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியலை. இப்படி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி 40 ஆண்டுகளாக சயின்டிஸ்ட் இந்த சிக்னலை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த சேம் சிக்னல் இன்னைக்கு வர காட்டியுமே டிடெக்ட் ஆகலை. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரு 72 செகண்ட் சிக்னல் 1977 டிடெக்ட் ஆனிச்சு. ஆனால் அதுக்கப்புறமா இதே மாதிரி ஒரு சிக்னல் இன்னைக்கு வர காட்டியுமே வரவும் இல்லை. ஏன்னா அதை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ண டைமும் அவங்களால பண்ண முடியலை. ஸோ அதனால் இன்றைக்கி வர காட்டுமே இதை யாருக்குமே உறுதியாக சொல்ல முடியலை, இது ஏலியன்ஸ் கிட்டேருந்து வந்தனா இல்லைனா யூனிவர்ஸ்லேருந்து வந்து ரெண்டமான ஒரு சிக்னலான்னு சொல்லி. ஸோ உங்கள் மைண்டுக்கு என்ன தோணுது? இது ஏலியனோட கம்யூனிகேஷன் தானா இல்லைனா கோ இன்சிடென்ஸா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.